ஹே ஆல், இன்றைக்கி நம்ம எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஹெல்ப்பருக்கான வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் தான் பார்க்க போகிறோம். இதோட opening date five four twenty five ten ஏஎம்லேருந்து start ஆகுது. Closing date twenty five four twenty five three பிஎம்க்கெலாம் close ஆகிடும். Last date of submission of hard copy, hard காப்பியாக submit பண்ணும்போது two five twenty five three பிஎம்க்கு close ஆகிடும். இது ஒரு குரூப் சி போஸ்டிங்கிறதால நமக்கு சேலரியே அபவ் ஃபார்ட்டிக்கு மேலே தான் இருக்கும். நான் செவன்த் மேட்ரிக்ஸை வச்சு சொல்கிறேன். இதுவே நமக்கு நெக்ஸ்ட்டு எயித்து மேட்ரிக்ஸ் போட்டாங்கன்னா அதை விட அதிகமாக தான் ஆகும். டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி செவன். ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான், ஆனால் வந்து ரொம்ப நல்ல ஜாபும் கூட. பிசிஎம், இபிசி, எஸ்டிபிடிக்கெலாம் ஒன் இல்லை டூ தான் வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் நீங்கள் அன்ரிசர்வ்ட்லேயும் வந்து வருவீங்க. ஸோ அதனால் வரி பண்ணாமல் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நமக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா டென்த்தும் ஐடிஐயும் தான். உங்கள்கிட்ட டூ இயர்ஸ் கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் சர்டிஃபிகேட் இருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டில் ஒயர்மேன் ட்ரேட் இஷ்யூ பண்ணாலும் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எம்பிசி ஓபிசிக்கெல்லாம் த்ரீ இயர்ஸும் எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் ஃபைவ் இயர்ஸும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் நல்லா வெரிஃபை பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்களோ அதுக்கேற்ற ரிலாக்ஸேஷன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதில் ஒருவேளை உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி டவுட்ஸ் இருந்ததுன்னா சேம் நோட்டிஃபிகேஷன்லேயே பார்ட் ஃபோரில் உங்களுக்கு கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் பார்ட் ஃபோரில். இதில் ஜென்ரல் அண்ட் அன்ரிசர்வ்டு வந்து twenty six four nineteen ninety three. இதுக்கு முன்னாடி பிறந்தவங்களாம் நீங்கள் இருக்கக்கூடாது. It's mean twenty five four nineteen ninety three. நீங்கள் அப்படி இருந்தாலும் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. அதுக்கப்புறம் இதுக்கு அப்புறமும் பிறந்திருக்கக்கூடாது. அது என்ன டேட்னா twenty five four two thousand seven. இதுக்கப்புறம் பிறந்தவங்களா இருந்தாலும் நீங்கள் ரிஜெக்ட் ஆகிடுவீங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் ரொம்ப மஸ்ட்டு. நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் என்னென்னா ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் தான்.
அப்ளிகேண்ட் எல்லாருமே ஃப்ரெஷ் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டு தான் அப்ளை பண்ணணும். அதை நம்ம தாசில்தார்கிட்டேருந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் பாண்டிச்சேரியாக இருந்தால் மட்டும்தான் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதர் ஸ்டேட்ஸ்லாம் அப்ளை பண்ண தேவையில்லை, அதெல்லாம் ரிஜெக்ஷன்லேயே போயிடும். ஒருவேளை நீங்கள் பாண்டிச்சேரியிலேயே ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாசில்தார்கிட்டே போயிட்டு ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ணலாம். ஆஸ் அ சேம் ப்ரொசீஜர் தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும். தாசில்தார்கிட்ட இருந்தே இதை வாங்கிக்கலாம். இதையுமே நம்ம வந்து புதுசாக இருக்க சர்டிஃபிகேட் தான் சப்மிட் பண்ணணும். ஓல்டு சர்டிஃபிகேட் நம்ம சப்மிட் பண்ணக்கூடாது. மோட் ஆஃப் ரெக்குவயர்மெண்ட்டுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்ன்னு பிரிச்சிடுறாங்க வெயிட்டேஜ்க்கு ஏற்ற மாதிரி. இதில் ஐடிஐ நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் டென்த் எக்ஸாமினேஷன்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுருப்பீங்க இல்லையா, அந்த எக்ஸ்பீரியன்ஸை டென் மார்க்ஸாக எடுத்துக்கிறாங்க. படித்து முடித்ததும் நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணுவோம் இல்லையா, அப்படி பண்ணி வச்சுருந்தா நமக்கு one point five marks per இயருக்கு கிடைக்குது. அதை ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அவங்க கால்குலேட் பண்ணிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டல் மார்க்ஸாக ஒன் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் நமக்கு கிடைக்கும். இதில் ஃபிஃப்த்து பாயிண்ட்டாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஐடிஐ நீங்கள் படிக்கும்போது ஒருவேளை நீங்கள் அரியர் எழுதிருந்தீங்க அப்படின்னா அதில் ஃபைவ் பர்சன்ட் மார்க்ஸை டிடெக்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு அட்டம்க்குமே ஃபைவ் பர்சன்ட் மார்க் நமக்கு டிடெக்ட் ஆகும் அப்படின்றத இந்த ஃபிஃப்த்து பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஒருவேளை நீங்களும் இன்னொருத்தவங்களும் ஈக்குவலாக டை மார்க்ஸில் வந்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வச்சு ஒரு வேளை அவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இல்லை ரெண்டு பேருமே சேம் டேட் ஆஃப் பர்த்லேயே ஒரு வேளை வந்துட்டிங்கன்னா ஆல்ஃபபெட்டிக்கல் ஆர்டரில் கேண்டிடேட்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா requirement dot P Y dot G O V dot இனில் போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி five four twenty five ten ஏஎம்லேருந்து twenty five four twenty five three P M வரைக்கும் தான் இதுக்கான டைமிங்கு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் லேட்டாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சம்டைம்ஸ் சர்வர் ஒர்க் ஆகாமல் கூட போகலாம். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்ளை பண்ண பாருங்கள். இதுவே ஆஃப்லைன் அப்ளிகேஷன்னா application for requirement to the post of construction helper அப்படின்னு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் நம்ம ஃப்ரண்ட் பேஜில் எழுதணும். எழுதிட்டு Number one thirty seven N S C Bose Road, Puducherry six zero five zero zero one. இந்த அட்ரஸ்க்கு நம்ம கொரியர் சென்ட் பண்ணணும். ஒருவேளை போஸ்ட் கொரியர் கரெக்ட் டைமுக்கு சென்ட் ஆகலைன்னா போஸ்ட் ஆஃபீஸில் இதை அவங்களுடைய பொறுப்பில் ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாவீங்கன்றதால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாகவே கொரியரை சென்ட் பண்ண பாருங்கள். இதில் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வைக்கணும் அப்படின்னா birth certificate, community certificate, native certificate. நீங்கள் டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா டிசபிலிட்டிக்கான கவர்மெண்ட் ப்ரூஃப், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் அதுக்கான ரெக்கார்ட்ஸு, அதுக்கப்புறம் S S L C mark sheet, I T I complete பண்ணியிருப்பீங்க இல்லையா அதோட சர்டிஃபிகேட், எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் கார்டோடைய ஜெராக்ஸ் காப்பி. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் வேலை கிடைக்கும். அதனால ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தால் அதையும் அட்டாச் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு வேளை கவர்மெண்ட்டில் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ண சர்டிஃபிகேட்டையும் இதில் அட்டாச் பண்ணணும். நீங்கள் அப்ரெண்டிஸாக வேலை செஞ்சுருந்தீங்கன்னா அந்த கம்பெனியோடைய சர்டிஃபிகேட். இப்போ நான் சொன்ன எல்லா சர்டிஃபிகேட்ஸையுமே ஜெராக்ஸ் காப்பி மட்டும் எடுத்து நான் மேலே சொன்ன அட்ரஸ்க்கு ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுங்கள். இதே சேம் மெத்தடு தான் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறவங்களுக்கும் இருக்கும். Just one seventy seven vacant தானேன்னு சிம்பிளாக விட்டுறாதீங்க. இந்த வேலை உங்களுக்கும் கிடைக்கலாம். நோட்டிஃபிகேஷனில் கொடுத்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வேறு எந்த கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அதை பற்றியே போட்டுடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். See you in the next video. Bye bye.